சமவேலைக்கு சம ஊதியம் கேட்டு 28வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் வலுக்கட்டாயமாக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Chennai சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் வலுக்கட்டாயமாக தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் தற்போது காவல்துறையினரால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இந்த போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி 28வது நாளாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் அவர்கள் போராட்டத்தை ஒடுக்கும் வகையிலே காவல்துறை செயல்படுகிறது. அதாவது 28ஆம் நாள் சம ஊதிய போராட்டத்தை அந்த களத்தையே ஒடுக்கக்கூடிய ஒரு வேளையில் காவல்துறை இறங்கி இருக்கிறது. சென்ட்ரல் பூங்கா ரயில் நிலையத்திலேயே வலுக்கட்டாயமாகவே இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் போராட்ட களத்திற்கு வருவதற்கு முன்பாகவே ஆங்காங்கே வழிமறைத்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்து வருகிறது. இது ஒரு போராட்டத்தை, ஜனநாயக உரிமையை மறுக்கக்கூடிய, ஒடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. யாராக இருந்தாலும் தங்களுடைய உரிமையை காக்க, தங்களுடைய உரிமையை பெற, அதனை நிலைநாட்ட போராட்டத்தில் ஈடுபடலாம். இதைத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் கூறுகிறது. அதுதான் நாட்டினுடைய இறையாண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் தொடர்ந்து தங்களினுடைய ஒரு ஊதிய உரிமையை கேட்பதற்காக 28வது நாளாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஒரு சூழலில் அவர்களை ஆங்காங்கே கைது செய்து வருகிறது காவல்துறை. சென்னையினுடைய பல்வேறு இடங்களில் தொடர்ந்து ஒரு போராட்ட களமாகவே இருக்கிறது. பல்வேறு தரப்பினர் திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்ற ஒரு காரணத்தினால் அரசாணை கிடைக்கும் வரை அந்த இடத்தை விட்டு அகல மாட்டோம் என கூறி பல நாட்களாக தங்கியிருந்து போராட்டத்தை முன்னெடுத்து வரக்கூடிய ஒரு சூழலில் 28 நாட்களாக தொடர்ந்து பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. 10 நாட்களுக்கு மேலாக ஆசிரியர்கள் பள்ளிகளுக்கு செல்லவில்லை. இதனால் பல்வேறு அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களினுடைய கல்வி நலன் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்வித்துறையோடு ஏற்பட்ட பேச்சுவார்த்தையிலும் எந்தவித சுமூக முடிவும் எடுக்கப்படவில்லை. நிதி நிலைமையை காரணம் காட்டி ஒதுக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது என்ற காரணத்தினால் நம்பிக்கை இழந்த இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். அரசாணை கிடைக்கும் வரை போராட்ட களத்திலிருந்து அகல மாட்டோம் என்பதுதான் இடைநிலை ஆசிரியர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தொடர்ந்து சென்னையினுடைய முக்கிய பகுதிகளில் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்களை ஆங்காங்கே கைது செய்து வருகிறது காவல்துறை.
தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.